மகாபாரதத்தில் நடைபெற்ற நாம் அதிகம் கேட்டிராத ஒரு சிறிய கதை பாண்டவர்களும் திரௌபதியும் எல்லோரையும் பந்தியில் உபசரித்து உணவு பரிமாறினார்கள் துரியோதனன் துச்சாதனன் கர்ணன் சகுனி முதலானோர் வரிசையாக அமர்ந்திருந்தனர் திரௌபதி பரிமாறிக்கொண்டே துரியோதனன் அருகில் வந்தாள் அவளை அவமானப்படுத்த எண்ணிய துரியோதனன் ஐவரின் பத்தினியே இன்று யாருடைய முறை என்று கேட்டான் திரௌபதிக்கு தூக்கி வாரி போட்டது நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்தன அவளால் அந்த கேள்வியை ஏற்க முடியவில்லை பரிமாறுவதை நிறுத்திவிட்டு உள்ளே ஓடினாள் கண் கலங்கினாள் அதே நேரம் அங்கு தோன்றினார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கலங்காலே திரௌபதி நடந்ததை நானும் கவனித்தேன் எல்லோர் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்தி அளவைக்க நினைக்கிறான் துரியோதனன் உனக்கு பாடம் கற்பிக்கலாம் நான் சொல்வது போல் செய் நீ மீண்டும் உணவு பரிமாற போ துரியோதனன் அதே கேள்வியை கேட்டு ஏன் பதில் கூறவில்லை என்பான் உடனே நீ தக்ஷன் முறை என்று சொல் அதன் பிறகு துரியோதனன் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டான் என்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கிருஷ்ணரின் வார்த்தையை தட்ட முடியாமல் விருந்து மண்டபத்துக்கு சென்றாள் திரௌபதி துரியோதனன் இலை அருகில் அவள் வந்ததும் விஷமத்துடன் அதே கேள்வியை மீண்டும் கேட்டான் எனக்கு பதில் கூறவில்லையே இன்று யாருடைய முறை ஸ்ரீ கிருஷ்ண சொல்லி அனுப்பியது போலவே இன்று தர்ஷகன் முறை என்று பளிச்சென பதில் தந்தாள் திரௌபதி அதை கேட்டு விஷநாகம் தீண்டியது போன்று அதில் துரியோதனன் சட்டென எழுந்து அங்கிருந்து வெளியேறினான் திரௌபதிக்கு ஆச்சரியம் கண்ணனிடம் ஓடோடி வந்தாள் கண்ணா இது என்ன மாயம் யார் தட்சகன் அவன் பெயரை கேட்டதும் துரியோதனன் ஏன் இப்படி போல் பதறி பயந்து ஓடுகிறான் என்று கேட்டாள் கண்ணன் அதற்கான காரணத்தையும் கதையையும் சொன்னான் துரியோதனனின் மனைவி பானுமதி மகா பதிவிரதை கணவனையே தெய்வமாக கருதும் உத்தமி ஆனால் துரியோதனனோ பாண்டவர்களின் ராஜ்யத்தை அடைவதில் குறியாக இருந்தான் மனைவியுடன் அன்புடன் பேசக்கூட அவனுக்கு நேரமில்லை திருமணமாகி மாதங்கள் பல கடந்தும் பானுமதிக்கு அவனது அன்புக்காக இயங்கினால் தெய்வங்களை வேண்டினாள் அவள் தவம் வந்தது ஒருமுறை முனிவர் ஒருவர் பானுமதியின் துயர் நீக்கும் வழி ஒன்றை கூறினார் மகிமை மிக்க மூலிகை வேர் ஒன்றை மந்திரித்து அவளிடம் கொடுத்து அதை பாலியிட்டு கணவனுக்கு கொடுக்கும்படி கூறினார் முனிவர் பானுமதியும்

அப்போது அங்கே சென்று கொண்டிருந்த தட்சகன் எனும் நாகம் அந்த பாலை சுவைத்தது தட்சகன் சர்ப்பங்களின் ராஜன் பாலை பருகியதும் அதிலிருந்த வேரின் வசிய சக்தியால் அவனுக்கு பானுமதி மீது ஆசையும் மேசமும் பிறந்தது உடனே அவன் மனித உருவில் அவள் முன் தோன்றி தன் ஆவலை வெளியிட்டான் தன்னை வருந்தி அழைத்தது அவள்தான் என்றும் வாதாடினான் பதிவிரதையான பானுமதி பதறினால் துடி துரியோதனனுக்கு தன் மனைவியின் உயர்ந்த நெறி பற்றி நன்கு தெரியும் தான் அவளது அன்பையையும் பிரேமமையும் புரிந்து நடக்காததால் விளைந்த விபரீதத்தை எண்ணி தவித்தான் தட்சகன் கால்களில் விழுந்து தன் மனைவியின் கற்பை காக்க வேண்டினான் தட்சகன் பாம்பு எனினும் பண்பு மிக்கவன் பாலில் கலந்திருந்த வேரின் சக்தியால் பெற்றதால் தான் அவன் உள்ளம் பானுமதியை விரும்பியது எனினும் அவளுக்கு களங்கம் விளைவிக்க அவன் விரும்பவில்லை அதே நேரம் அவளின் வசியம் செய்த பாலை குடித்ததனால் பானுமதியின் அன்பை இழக்கவும் தயாராக இல்லை எனவே ஒரு நிபந்தனை விதித்தான் அந்த புறத்தில் அமைந்துள்ள அரச விருட்சத்தின் அடியில் உள்ள புற்றுக்கு பௌர்ணமி தோறும் பானுமதியை காண வருவேன் பானுமதி புற்றில் பால் ஊற்றி என்னை உபசரித்து வணங்கி அனுப்ப வேண்டும் அப்போது அவள் கற்புக்கு கலங்கம் இல்லை என்பதற்கு சாட்சியாக அவளின் கணவனான துரியோதனனும் என்னை வணங்க வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தான் தட்சகன் அன்று முதல் இன்று வரை பௌர்ணமி தோறும் பாம்புக்கு பால் ஊற்றி வருகிறாள் பானுமதி துரியோதனனும் பயபக்தியோடு பங்கு கொள்கிறான் இந்த சம்பவம் துரியோதனனுக்கும் பானுமதிக்கும் தட்சகனுக்கும் மட்டும் தெரியும் வெளியே யாரிடம் சொல்வதில்லை என்பது அவர்களுக்குள் செய்து கொண்ட ஒப்பந்தம் இதை நீ கூறியதுதான் துரியோதனனின் அதிர்ச்சிக்கு காரணம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர் துரியோதனனால் தனக்கு நேர்ந்த அவமானத்தை துடைத்து ஆறுதல் கூறிய கண்ணனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் என்று நன்றி கூறினாள் திரௌபதி ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம்